உணர்வோடு கூடியிருக்கிறேன் என் அன்பு உறவுகள் மதிப்புமிக்க ஊடகவியலாளர்கள் இதழியல் தோழர்கள் திரைப்படைப்பாளர்கள் கலைஞர்கள் தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம் சல்லியர்கள் அதை படம் என்று சொல்வது அது அவ்வளவு பொருத்தமான சொல்லல்லது படம் இல்லது ஒரு வரலாற்று ஆவணம் அது இங்கே பேசிய தம்பி கவுதமன் உட்பட எல்லாருமே குறிப்பிட்டார்கள் ஒரு வரலாற்றை மறந்துவிட்ட இனம் வந்து வாழாது வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது தன்னின வரலாறு தெரியாத எந்த இனமும் எழுச்சி விட முடியாது எங்கள் இனத்திற்கென்று வரலாறே கிடையாது ஏன்னா வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் நீ பிரச்சனையே கல்லணை பார்த்ததில் எங்கள் பாட்டை ஒருத்தன் கல்லணை கட்டி வச்சுருக்கா சோழன் ஆண் இருக்காங்க கரிகாலன்னு தெரிச்சு பெருவுடையார் கோயில் இல்லைன்னா அதுவும் இல்லை அருண்மொழி சோழன் ஒருத்தன் தான் அவனுக்கு ஒரு மகன் இருந்தான் அரசேந்தர சோழன் உலகம் புறா படம் எடுத்து போய் வென்றாங்க அப்படின்லாம் வரலாற்று பதிவு எங்களுக்கு இல்லை இப்போதைக்கு இருக்கிற முன்னோர்கள் தீரன் சின்னமலைக்கோ மருதுபாண்டிக்கோ பூலித்தேவனுக்கோ வேலு நாச்சியாருக்கோ அவங்களுக்கும் ஒன்றும் இல்லை பாட்டனார் அழகுமுத்துக்கோனை பற்றி பேசலாம்னு படித்தா முப்பது பக்கம் இருக்குது அதில் கடைசி மூணு பக்கம் தான் அவரை பற்றி செய்திருது எல்லாம் தமிழர் என வரலாறு நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய இதை பார்த்துக்கிட்டே வரும்போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது எல்லாம் உடன்பிறந்த ரத்த துரோகங்களை தான் தோகடிக்கப்பட்டது கடைசி எங்கள் தலைவர் உட்பட எல்லாமே நீங்கள் வேலு நாச்சியாரா அங்கே ஒரு துரோகம் மருது பாண்டியாரா அங்கே ஒரு துரோகம் தீரன் சின்னமலையாக கூட இருக்கிறவனே செஞ்ச துரோகம் பண்டார வண்ணியானா அவன் அவனை என் சொந்த ராத்தக்காரனே எங்களை துரோகம் பண்ணி இப்படி தோற்றதான் எங்களுடைய இந்த படிப்புனை ஏன் தேவைப்படுது அப்படின்னா அது கற்றறிவை விட பட்டறிவு மேலானதுங்குதான் அதனால தான் அது அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாதுங்கிறார் அது ஹோசிமின் வரலாற்றை மறந்து விட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணமிடாங்கிறார் அது உணர்ந்து பயன்படாத நமக்கு இலக்கிய தான் இருக்குது பாண்டிய நெடுஞ்சலே மதுரை ஆண்டான் அப்படின்னா அங்கே ஒரு பெருமாட்டி கண்ணை போய் கால் சிலம்பை உடைச்சு நீதியை நிலைநாட்டினான்னு இலக்கிய சான்றுதான் வரலாற்று சான்று இங்கே இருக்கு இல்லை ஆனால் இதை தெளிர்ந்து உணர்ந்த ஒரு தலைம ஒரு மகன் இந்த இனத்தில் இருக்கிறாருன்னா அது என் உயிர் தலைவன் எங்கள் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள் எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தினர் அந்த ஆவணங்கள் பாதுகாப்பாக இல்லைங்கிறது வேறு அது இறுதி பொருளை பாதிக்கும் மேலே செதைஞ்சு அழிஞ்சு போச்சு சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிற மாதிரிங்க அனுராதபுரத்தை அடிக்கிறார் முடிவு பண்ணிட்டார் இருபத்தி ஒரு போராளிகள் போகிறாங்க கரும்புலி மரவர்கள் இதில் மூணு பேர் படப்பதிவு இது இந்த போர் போரை பதிவு செய்கிறதுக்கு மட்டுமே மூணு பேர் அனுப்புறாரு உன் உடன் பயிற்சி எடுத்தவன் உடன் பிறந்தவன் இது ஒரே நோக்கத்துக்காக நிற்கிற ஒருதாய பிள்ளைகள அவன் ஓடி செத்துட்டா கூட அவன் போய் தூக்குறதுங்கிறதுலாம் வேலை இல்லை அவன் சண்டை போடுறது நீ ஆவணப்படுத்தணும் அதுதான் அது ஏன்னா கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாததுனால நிகழ்காலம் தெரியல நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே இல்லை கவிப்பரரசு வைரவத்து கூட சொல்கிறாரு ஒருத்தன் நிகழ்காலத்தை குனிந்து பார்ப்பது எதிர்காலத்தில் நிமிர்ந்து நிற்கத்தான் அப்போ அந்த பதிவு இருக்கணும்னு அவர் நினச்சார் அது ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்தினார் அவருக்கு ஒரு பேராவல் இருக்குது பேராவல் பெரும் விருப்பம் தான் சொல்லணும் அது என்னென்னா சிங்கிலஸ் லிஸ்ட்டு போகல ஒரு பிரேவ் ஹாத் போகல ஒரு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் போகலை நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறும் ஆவணப்படுது படமாக வரணும் திரையில் ஒரு வந்துடணும்னு பெரிய ஆவணப்பட்டார் அதுக்காக தான் அவர் ஆணிவர் எடுத்தார் தயாரித்தாங்க அதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு எங்கள் அப்பா பாரதி ராஜா ஐயா மகேந்திரன் போன்றவர்கள் அழைச்சிட்டு போனாங்க எங்கள் பிள்ளைகளுக்கே நீங்கள் பயிற்சி கொடுங்க அவங்களே எடுத்துக்கிடுவாங்க அப்படி தான் அந்த மாதிரி செஞ்சார் அதில் தான் எல்லா அன்படமும் எடுக்கப்பட்டது ஆனால் அவருக்கு ஒரு பெருங்கனவு இருந்தது அது கெடுவாய்ப்பாக நிறைவேறலை அதை எடுத்து ஆவணப்படுத்தணுன்ட்டு இப்போ தம்பியோட சொன்னார் தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும் பதிவு பண்ணணும் அதை எடுக்கணும் உறுதியாக எடுக்கணும் அதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா நான் மேடையில் இப்படி பதாக வச்சுன்னு வச்சுருக்கேன் எங்கள் அண்ணன் பதாகைய அது நேரலையில் போட மாட்டாங்க அதுக்காகவே இந்த ஓரத்தில் கொஞ்சம் வைங்க அந்த ஓரத்தில் வைங்க பதிவு பண்ணுறவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறதுன்ட்டு தண்ணி வைப்போம் வலை எங்கள் தலைவருக்கு வாழ்த்து அந்த பிறந்த நாளில் வர்றதை அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவாங்க அப்படி தடை பண்ணி விட்ருவாங்க சுவரட்டி ஓட்டினீங்கன்னா காவல்துறைக்கு வேலையே அதை கிழிக்கிறது தான் நான் கூட சொன்னேன் போலீஸ்லாம் என்ன பண்ணி கழிச்சிங்கன்னா அது உங்கள் போஸ்டர் கிழிச்சோம்னு சொல்லணும்ல எதிர்காலத்தில் அதுக்கு தான் இந்த வேலை செய்யுது நாங்களே குறிய சேர்த்த மாதிரி அங்கே காசு சேர்த்து ஒட்டுவோம் கிழிச்சு விட்ருவோம் ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை அதை முதல்ல உருவாக்கணும் அதுக்கப்புறம் இதை எடுக்கணும் அதுதான் நம்ம செய்ய வேண்டியது அது அது செய்ய வேண்டியது இங்கே எப்படி இருக்குன்னா இந்த ஆவணப்படுத்துதல் இப்போ அந்த வேலையை தான் இந்த படம் செய்யுது இந்த சல்லியர்கள் படம் அது செய்யுது வந்து நபிகள் நாயகன் சொல்கிறாங்க பாருங்க அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிஞ்சு நிற்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க அந்த மொழியில் நபிகளின் மொழியில் சேவரசுவரர் உலகத்தில் எங்கெங்கு அநியாயம் நடக்குதோ அக்கிரமம் நடக்குதோ அதை கண்டு உன்னால் பொறுத்து கொள்ள முடியாமல் நீ கோவப்படுவாயானால் நீனும் என் தோழனேங்கிறார் அவர் அவர் வழியில் எங்கால என்ன சொல்ற பண்ண பழகடா பச்சை படுகொலை பயந்தமிழ் இடத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறான் வலியூர் சிலர் எளியோர்தமை வதகிய புரிகுவதா மகராசர்கள் உலகாலதன் நிலையாம் எனும் நினைவா உலகால உனது தாய்மிகு உயிர்வாதை அடைகிறாள் உழவாது உதவாது இனி ஒரு தாமதம் உடனே விழித்தாமிழாங்கிறான் அப்படி விழித்து கொண்ட வீர மரபர்களின் வரலாறு தான் தமிழருடைய வீரகாவிய வரலாறு அதில் ஒரு துளி ஒரு துளி அந்த போராட்டத்தில் ஒரு துளி ஒரு சின்ன பகுதி அதுதான் இந்த சல்லியர்கள் மருத்துவங்கிறது மனியத்தினுடைய மகத்துவம் தன் உயிரை எடுக்க வந்தவனுக்கும் உயிரை கொடுக்கிற ஒரு அறம் சார்ந்த மரவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த படம் உணர்த்துது ஏன்னா அறம் செய்ய விரும்பு இது அறிவு மூதாட்டி அவ்வை நமக்கு தந்த தமிழ் அரசியல் பிழை அலைசு அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகுங்கிறது அது இளங்கோவடிகள் தந்த இனிய தமிழ் எல்லாம் நமக்கு கற்பிக்குது அப்படி அறம் சார்ந்து நின்ற அவர்கள் தமிழர்கள் தமிழர்கள் மனிதநேயவாதிகள் அல்ல என் உடன் பிறந்தார்களே தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் உலகத்தில் எல்லாரும் கல்லு மாவில் கோலம் போட்டபோது என் இன சொந்தங்கள் மட்டும்தான் அரிசி மாவில் கோலம் போட்டான் ஈக்கியம் எறும்புக்கும் அது இரையாக இருக்கட்டும் அவ்வளோ பெரிய ஒரு இனம் புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது கொடையில் எல்லாம் இருக்குது கொடை வள்ளல்கள் இருக்காங்க உலகத்தில் நாடை ஆண்டவனே வல்லல்களாக இருந்தது நாட்டை ஆண்ட மன்னர்களே வல்லல்களாக இருந்தது தமிழர் இனத்தில் தான் அந்த இனத்தில் இந்த பாரியும் பேகனும் தான் ஆக சிறந்த கொடையாளிகள்னு புறப்பொருள் உண்பலப்படுது அப்போ ஏன் அவன்லாம் ஆய் நல்லி அதிகமானலாம் காரி ஓரியலாம் அவங்களாம் இல்லையா அப்படின்னா இல்லை பாரியும் பேகனும் தான் ஆகச்சிறந்த கொடையாளர்கள் ஏன் அப்படின்னா இந்த கேட்டு கொடுக்கறது கொடைதாங்க ஆனால் கேட்கும்போது அவன் தன்மானத்தை இழந்துடுறாங்க அதனால் சிறந்த கொடை இல்லை கேட்காம கொடுக்கறதும் கொடை தான் ஆனால் அதையும் விட ஆக சிறந்த கொடை இருக்குது அது என்னன்னா கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்கறதுங்கிறான் முல்லை கொடி வந்து தேரை விட்டுட்டு போறியில் சொல்லது அது குச்சியை வண்டி விட்டாலே போதும் இல்லை அரண்மனையில் போய் ஒரு சேவகனை விட்டா போதும் அங்கே ஒரு கொடி தள்ளாடிக்கு ஒரு குச்சி கொண்டு வச்சுட்டு வாடான்னு நம்ம அரண்மனைக்கு போய் வர்றதுக்குள்ளே அந்த செடிக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுச்சு ரெண்டு பேரை விட்டுட்டு நடந்து விட்டேன் அதனால தான் அவன் சிறந்த அது பார்த்தா பைத்துக்காரத்தனமாக இருக்கும் ஆனால் மேலோங்கி நிற்பது தமிழில் முன்னோர்களின் உயிர்மை நேயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அதை தான் பேகன் பண்ணதும் மயிலை போர்வு கேட்டு ஆடிச்சு கேடிச்சாவன்ட்ட அது இளம் காற்று குளிர்காத்துல தான் தோகை விரித்து நல்லா ஆடும் அவர் போர்வை கொடுத்தாரு அந்த குளிர நடுங்கும் சொல்லிட்டு அது கதையாக கூட இருக்கலாம் கற்பனையாக கூட இருக்கலாம் நீங்க அகநூறுபடுது தாதுன் பறவை பேதூரல் அஞ்சி மணி நான் ஆர்த்த மாணவனை தேரன்னு படுது தலைவன் அரசன் போய்கிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள தேரோட்டி ஓட்டி போயிட்டு இருக்கான் காட்டுக்குள்ளே போகும்போது இந்த தேரன் நிறுத்துப்பா இந்த தேரில் அலங்காரத்துக்காக அழகுக்காக தொங்க விட்டுருக்கிற மணி அந்த மணி நான் அப்புறம் அடக்குப்பா அப்படின்னு அவன் அப்படியே மண்ணை உருட்டி உருட்டி மணிக்குள்ளே தள்ளி தள்ளி சத்தம் கைக்காம நிறுத்துகிறேன் ஏன் இந்த வேலையை செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறான் அந்த தேர் ஓட்டி வெஞ்சான் ஆ காட்டுக்குள்ளே போகிறோம் தேர் சல் சல்னு சத்தம் அனுப்பிட்டு வருது இந்த சலங்கை அந்த மலர்களில் தேன் சிட்டு வண்டுகள் இந்த வண்ணத்து எல்லாம் தேன் ஒன்று கொண்டு இருக்கும் இந்த சத்தத்தில் பயந்து ஓடிடும்டா அதனால் நிறுத்துறான் அப்ப இதுலேருந்து என்னென்ன தமிழர்கள் உயிர் மின்னேயர்கள் ஏன்னா பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புகன்னு பாட வேண்டியதானே ஏன் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஒம்புகன்னு பாடுது திருக்குறள் மறைமொழியில் பாடி வைக்கிறாரு பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் எழுத வேண்டியதானே பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எழுத வேண்டியது அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த இனத்தின் மக்கள் அது ரொம்ப அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கள்ங்கிறார் நவிகள் போல் பிறரையும் நேசிங்கிறார் ஏசுபிரான் இன்னார் செய்தார் ஒருத்தர் அவரான நன்னையும் செய்து விடுங்கிறார் நம்ம பாட்டினார் வல்லுவ பெருமானார் அந்த அறம் சார்ந்த கூட்டம் தம்பி சொன்னதெல்லாம் அது ஒரு கதை கௌதம் நீங்கள் குறிப்பிட்டது ஒரு கதை அது மாதிரி பல நிகழ்வுகள் நான் உங்களுக்கு சொல்ல முடியும் எங்களில் பல ஆயிரக்கணக்கான பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்தார்கள் சிங்களர்கள் ஏதாவது ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா ஒரு சிங்கள பெண்ணின் தாவணி தொட்டான் நிழலை தொட்டான் விடு வெளிவிடுதல் புரியும் மரவன் என்று நீங்கள் தான் செய்தி பிடிச்சதுண்டா இருக்காது இருக்கவே இருக்காது செஞ்சோலையில் வந்து அவள் விண்ணூர்திலிருந்து குண்ட வீசி அறுபத்தி ஒரு குழந்தைகளை கொண்டு விட்டான் நம்மகிட்டே விண்ணூர்தி இருக்குது பறந்து போய் அவன் பள்ளிக்கூடத்தில் போட்டிருக்கலாம் செய்ய மாட்டார் செய்யலை கட்டுநாயக்கா தளத்தை வந்து தகர்க்கிறார் ஏன் பொது விமானத்தளத்தில் குண்டு போடவர் எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் போடல செய்ய மாட்டார் ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்து நின்ற மரவன் பிரபாகரன் என்ற வீரன் அவர் தெளிவந்தார் என்னுடைய எதிரிகள் சிங்கள மக்கள் அல்ல என் இனத்தை கொன்று குவிக்கிற சிங்கள இராணுவம் தான் அதை தெளிவாகந்தார் இந்த படம் வந்து பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டிருக்கலாம்னா எடுக்கப்பட்டிருக்கலாம் ஆனால் இந்த உணர்வை சிதைக்காமல் கடத்திட்டாங்க அதில் பிரம்மாண்டம் தேவைப்படல ஓன்றுன்னு தேவைப்படல இப்படி ஒரு படத்தை தயாரிக்கணும்னு நினச்ச முத முதல்ல பணம் போட்ட ராவணன் அவர் இன்னொருத்தரை சொல்கிறார் அவர் மேசமணி ராஜேந்திரன் தம்பி கரிகாலன் இப்போ கரிகாலன் அப்புறம் என் தம்பி கருணாசு அது ஒரு முன்னோட்டத்தை காட்டினேன் அப்போவே சொன்னேன் நல்லா வந்திருக்கேன் அப்படின்னு கிட்டு வந்து என்னுடைய தம்பி எங்களோட எங்கள் இயக்கத்தில் இருந்து இருந்தவன் இருக்கிறவன் நல்ல பிள்ளை படைப்பாளி அவனுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு அது எழுத்தாற்றல் படைப்பாற்றல் எல்லாம் இருக்குது படத்தில் உரையாடல்கள் அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும் காட்சி எதுவும் பொய் சொல்லிட முடியாது ஏன்னா வரலாற்று வந்து இலக்கியம் போய் பேசும் புராணங்கள் வந்து பொய் பேசும் உருகி சுகம்பராமாரி போய் திரி எரிந்தால் தீ இட்டால்னு சிலப்பதிகாரம் பாடுது நான் போய் எங்கள் வாத்தியார்ட்ட கேட்டேன் இப்போ வேற மதுரையா அப்போ மதுரை எரிஞ்சு போய் புதுசாகிற மதுரை வந்துச்சா அப்படின்னு கேட்டேன் அவர் அப்படி இல்லடா கிருக்கா அப்படி இல்லடா அவ அவருடைய இதை அந்த தொரும் துன்பத்தை நினைச்சு மதுரை அந்த மண்ணில் வாழ்ந்த மக்கள் வயிறு எரிந்தார்கள் நெஞ்சி எரிந்தார்கள் அதுதான்டா அது பச்சி எரிந்தது மதுரைன்னு வருது அப்படி அப்படி தான் நான் எழுதுறது தீ பிடிச்சி எரிஞ்சிடலடா அப்படின்றது அது சொல்லும் சுவைபட சொல்வதற்கு சொல்லும் ஆனால் வரலாறு எப்போவும் போய் பேசாது பேசக்கூடாது அதனால் இது காட்சியை கற்பனையில் செஞ்சதில்லை போர்க்களத்தில் உங்களுக்கு தெரியாத இறுதி பொருளை எல்லாம் எங்களுக்கு மருத்துவமனையில் தான் முதல்ல கொண்டு போட்டாங்க பள்ளிக்கூடங்களில் தகர்த்தான் ஊடகங்கள் எல்லாம் உடச்சி ஊடகங்களெல்லாம் தகர்த்தான் கர்ப்பிணி பெண்கள் வயது முதிர்ந்தவர்கள் பச்சிலம் குழந்தைகள் மீது குண்டு வீசக்கூடாது அவன் அதையே குறி வச்சு செஞ்சான் ஆனால் அதில் எந்த இடத்துலையும் எங்கள் தலைவர் தடம்புறோம் உணர்ச்சி பட்டோ கோவப்பட்டோ செஞ்சில்லர் அவர் செஞ்சான் கடைசியாக மரத்து நிழலில் ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு அதில் நீங்கள் நம்ம வந்து அனஸ்தீசியாக மயக்க மருந்து கொடுத்து இந்த காலில் காயம் பட்டுருச்சுன்னா நீக்குவோம் கட்டுப்பு கைப்பட்டுருச்சுன்னு ஒன்றுமே இருக்காது அந்த கிதைந்த காலை அது சரி பண்ணால் அப்படி அந்த காயத்தோடு அந்த வழியோடு தான் அவ்வளவு ஈகம் செஞ்சு போராடிய மக்கள் நாம் அதை வந்து மறைக்கப்படுதுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பாருங்கள் நீங்கள் ஒரே வார்த்தையில் எங்களை பிரிவினைவாதிகள் தீவிரவாதிகள் செப்பரேட்டிஸ்ட்டு டெரரிஸ்ட்டுனவொன்னே கடும் கோம் அங்கே தான் நமக்கு இப்போ வெறுப்பும் கோபமாக வர்றது காரணம் அதுதான் உனக்கு என்ன தெரியும் வரலாறு தெரியாமல் புழைக்க போன இடத்துல பிரபாகர நாடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க டே ஏன் பூமிடாது புலைக்க வந்தவன்ட்ட நாங்கள் பறி கொடுத்துட்டோங்கிறதான் வரலாறு அதுதான் இங்கே பிரச்சனையே அதுதான் இப்போ அதனால் இந்த ஒரு வரலாற்று ஆவணமாக நான் இதை பார்க்குறேன் அந்த போர்க்களத்துலையும் அந்த சூழல்லையும் காயம்பட்ட போராளிகளுக்கு மருத்துவம் பதுங்கு பதுங்குகலிலையே மருத்துவமனையை வச்சு எப்படி அதை கட்டமைச்சிருக்காருங்கிறது நீங்கள் பார்க்கும்போது தெரியும் படம் பார்க்கும்போது அது மாதிரி தம்பி திருமுருகன் அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு பகை பகைவனாக இருந்தாலும் அவனுக்கு அன்பு காட்டுங்கிறத அதை அதை தான் அந்த படம் உணர்த்துது நம்ம சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதில்லை நீங்கள் பார்க்கணும் பார்க்கணும் அவசியம் பார்க்கணும் அதில் அந்த நந்தினியாக அந்த மருத்துவ பெண்ணாக நடிச்சிருக்கிற சத்யாதேவிக்கு வந்து எவ்வளோ பாராட்டினாலும் தகவணும் அது புதுசு புது நடிகை புதுசாக பங்கேற்றிருக்காங்கன்னு சொல்ல முடியாது இதே மாதிரி முகம்தான் அந்த நாட்டில் அந்த காட்டில் என்ன பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம் அந்த நாட்டில் காட்டில் எப்படி எங்கள் போராடிய வீரர்களை பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம் மகேந்திரன் ரொம்ப நல்லான்னு பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேருமே அதை நீங்கள் பார்த்து அதை அந்த உணர்வை நீங்கள் உள்வாங்கணுங்கிறத என்னோட அதுக்காக திரும்ப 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 இருக்க வேண்டியதில்லை அதை அதை செய்ய வேண்டியதில்லை உலகம்போராக இருக்கிற என் தாய் தமிழ் உறவுகள் இந்த இந்த படத்தை ஒரு படம்னு நம்ம இருக்கக்கூடாது இது ஒரு வரலாற்று ஒரு படைப்பு ஒரு பதிவு ஒரு பதிவு அதை நம்ம வரவேற்கணும் பார்க்கணும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் தாய்மொழியே நம்ம மறந்துட்டோம் ஒரு தலைமுறைக்கு மேலே தமிழ் எழுது படிக்க தெரியாத ஒரு இனக்கூட்டம் ஆகிட்டோம் மொழி அழிந்து சிதைந்தால் இனம் அழியுங்கிறது வரலாற்று பெரு உண்மை இப்போ அந்த சூழலில் வரலாறையும் விட்டுறக்கூடாது இப்போ நீங்கள் நார்வேயில் கூட என் தம்பி விஷயம் வந்திருக்காங்க தமிழ் படிப்பிக்க பள்ளிக்கூடாது பதினேழு பள்ளிக்கூடர் டென்மார்க்கில் முப்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடம் யார் கொடுத்துக்காங்கிறீங்க அந்த அரசு உங்கள் தாய்மொழியை நீங்கள் மறந்து விடக்கூடாது அப்படின்னு நம்மளே தமிழ் ஆசிரியர் போட்டு படிப்பிக்குது ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாட்டிலையும் இருக்குது ஆனால் ஏன் நாடு தமிழ்நாட்டில் தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது சோறு கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது அப்படின்ட்டு ஏன் முட்டிக்கால் போடணும் தமிழில் பேசிட்டான்னா தமிழில் பேசிட்டாங்க அவருக்கு தண்டம் கட்டணும் இந்த மாதிரி பள்ளிக்கூடம் இருக்குது ஒரு நாள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மின்சாரம் போகாது தண்ணியும் போகாது ஒன்றும் போகாது வெட்டி நிறையா என் தாய்மொழியை படிக்கிறது தான்ண்டா பள்ளிக்கூடம் இருக்குது இது ஒரு கூட்டம் அதை மறந்துட்ட மாதிரி தன் இன வரலாறை நம்ம வந்து கற்பிக்கல பிள்ளைகளுக்குன்னா நான் யாருன்னே தெரியாமல் போயிடும் நான் யார் எனக்கு தெரியவே தெரியாது அப்போ தன்னை மறந்த ஒரு நோயாளி மாதிரி ஆயிடுவேன் அதுதான் நீங்கள் வரலாறு தான் எல்லா உலகில் எல்லா தேசிய இனங்களுக்கும் வழிகாட்டியிருக்கு வரலாறு தான் அப்போ அந்த வரலாற்று பதிவு நமக்கு இருக்கணும் இதை படமாக நீங்கள் பார்க்காமல் நம் பிள்ளைகளுக்கு நான் ரெண்டு மணி நேரம் காட்டுறேன் ஒரு பாடம் அப்படின்னு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் எல்லா தமிழர்களும் கொண்டாடுங்க திரைப்பட ரசிகர்களாக இருக்கிறவர்கள் அவங்களும் நீங்களும் பாருங்கள் உங்களுக்கும் பிடிக்கும் என் தம்பி திருமருகன் சொன்ன மாதிரி நீங்கள் தமிழனாக இருந்தால் ரெண்டாயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு கூட பிடிக்காது அது உண்மை தான் அது அவ்வளவு சிறப்பான படைப்பு இதில் என்னென்ன பங்கேற்றுக்கிறதுலாம் எல்லாம் என் தம்பிகளாக இருக்கிறதுனால ஒரு நெகிழ்ச்சி நமக்கு மகிழ்ச்சி அது அளவு கிடந்த மகிழ்ச்சி கிட்டு அவன் செஞ்சதில் இது ரொம்ப நேர்த்தியான ஒரு இது பெரிய பொருள் செலவு பண்ண முடியல பெரிய படைப்பாக எடுக்க முடியலனாலும் அந்த உணர்வை சிதையாமல் கடத்திட்டான் அந்த ஆற்றல் அவனுக்கு அப்போ இருக்கு குறும்பட இருந்தே அதை செஞ்சிருவான் அதை நல்லா செஞ்சார் செஞ்சிருக்காரு அதுக்கு அவருக்கு என்னுடைய பாராட்டு இசை என்னுடைய மகன் கென்னு அந்த அவருடைய நண்பர் ஈஸ்வரும் போட்டிருக்காங்க நான் எடுத்தோன்னே அதான் கேட்டேன் நான் முதல்ல அந்த இதை படிக்கல கண்ணு தான் யாராக நான் அந்த பின்னணி இசையெல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கான் நான் தானே பண்ணியிருக்கான் அப்படின்னு பாடல்கள்லாம் இருக்கும் அதில் கவிப்பேரெழுதுன்னு அந்த பாட்டு இது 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 காதல் பாட்டாக இருக்குது அந்த மண்ணை பற்றி வருகிற பாட்டெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதில் கருணாசிரியுடைய அந்த பகுதி இருக்கு இந்த படத்தின் இதயம் போல இருக்கும் ஒரு ஒரு மனித உடலில் இதயம் எவ்வளோ எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி அந்த பகுதி இருக்கும் அந்த சுரம் பாருங்க இவங்களுக்கு முன்னாடி தலையை மட்டும் குடிஞ்சராவரா செத்தாலும் அது எப்படிதான் செய்வராசுரா பாருங்க ஒருத்தன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமான நான் எழுந்து நின்று இறந்து போவேங்கிறான் எங்கால என்ன கற்பிக்கிறாருன்னா சரணடைந்து வாழ்வதை விட சண்டை சாவது மேலானது அவர் அவர் ரொம்ப நேரம்லாம் அவருக்கு பேச பேச வளவளன்னா பேச மாட்டார் சுருக்கமாக பேசுவார் அதுக்கப்புறம் ஏன்னா அவர் சொல்லுக்கு முன் செயல் அதான் அவர் கோட்பாடு இந்த செய்யலைனால் செத்து மடி இது செய்யலைன்னா சாகடி அவ்வளோதான் எங்கள் கோட்பாடு அதுதான் இருக்க செய் இல்லைன்ற செத்து மடி அப்படின்னு செத்து மடிஞ்சிட்டா அதனால சுருங்க சுருக்கமாக தான் சொல்லுவார் போராடினாலும் சாபம் போராடாவிட்டாலும் சாபம் போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது வாடா போராடிட்டுச்சு ஆகும் அதாங்க அவருடைய கோட்பாடு அவ்வளோதான் அதுதான் இந்த படம் உணர்த்தும் நீங்க சுதந்திரம்கிற அந்த விடுதலைங்கிற ஒற்றை வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க அது அது சுரம் பாருங்க சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட சுதந்திரம் தேவைப்படுதுறாங்கிறான் அது புல்லு பூண்டு பூச்சி வண்டு நாய் நரி நத்தை எல்லாத்துக்கும் சுதந்திரம் தேவைப்படுது அப்புடின்னா மான தமிழ் மக்களுக்கு தேவையில்லையா அது மானம் வீரம் அறம் மூன்றும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டம் தமிழர்கள் நாம் அடிமையாக வாழ்ந்து செத்தம்னு வரலாற்றில் பதிவு மாதிரி ஒரு கொடுமை இருக்கா அது அப்புறம் கதை அது அப்புறம் அது அப்புறம் பேசுகிறோம் அதுக்கு இது இடம் இல்லை அதனால் இங்கே வந்திருக்கிற மதிப்புமிக்க ஊடக பெருமக்கள் ஊடகவியலாளர்கள் ரொம்ப பெரிய பெரிய இவங்கள்லாம் வந்திருக்குறீங்க முன்னோர்கள்லாம் என்னுடைய அண்ணன் தானவர்கள் அண்ணன் தேனப்பனவர்கள்லாம் வந்து வாழ்த்தி சென்று இதில் என்னென்னா நீங்கள் இந்த படத்தை காட்டினாரா இல்லையான்னு தெரியல ஒரு தடவை நீங்கள் தயவு செய்து பாருங்கள் பார்த்துட்டு அதை நல்லபடியாக கொண்டு போய் சேருங்க இது எல்லாரும் பார்க்கணும் இப்போ நம்ம நாங்கள்லாம் வந்து சில படங்களை அயோத்தி பார்த்துட்டு கடைசி விவசாயி பார்த்துட்டு அதெல்லாம் வந்து எவ்வளோ வேலை இருந்தாலும் அதை போய் பார்த்தது ஒரு கடமையாக அதை எப்படியாவது எல்லோரும் பாருங்கள் ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்கிறது காரணம் வந்து இது சிலர் அதை அதை ஒரு பொருள்படுத்தாமல் கடந்து போயிடக்கூடாது இது இப்போ சித்தான்லாம் ஒரு படம் பார்த்தேன் என்னை பார்க்க கூப்பிட்டாங்க நேரம்லாம் போயிட்டுது அன்றைக்கி தான் இது தொழிலாக கேச்சில் பார்த்தேன் நல்லா பண்ணியிருக்கிறாங்க அருமையான படங்கள்லாம் சின்ன சின்ன படங்கள் நல்லா வருது பெரிய பொருள் செலவுலாம் இல்லை இப்போ கூட ஒரு படத்தை சொன்னாங்க அந்த மழை வெள்ளத்துல வெள்ளத்தில் சரியாக ஓடலை நான் பார்க்கிங்க ஒரு படம் அது நல்லா இருக்குன்னாங்க அப்போ அந்த படத்தை பார்க்கணுன்னு நீங்கள் என்ன நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர முடியல நாலு நாள் தண்ணிக்குள்ள நடக்கிறோம் அப்புறம் படம் பார்க்கறது எங்கள் படமே பெரிய படம் போயிடுச்சு அதனால் அது கடினம் அந்த மாதிரி போயிடக்கூடாது கடந்து போயிடக்கூடாது சல்லியர்கள்னு ஏதோ ஒரு பேர் இது என்ன இப்படி இருக்குது இப்படி இந்த இதெல்லாம் யாருப்பா அந்த நடிகர்கள்லாம் நினச்சி நீங்கள் த தவிர்த்து விட்டு போயிடக்கூடாது மக்கள் அது அதனால் அவங்க கவனத்தை எழுத்து இதுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்ல வைக்கணும் அதுதான் இதில் முக்கியம் அது உலகம் முழுமைக்கு இருக்கிற என் தமிழ் சொந்தங்கள் வந்து எங்கள் இப்போ இதை உறுதியாக ஆதரித்து பெரிய அளவிற்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் அதுக்காக ஏன் தம்பி வசீகரன் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிறவங்களாம் சொன்ன மாதிரி நானும் அதுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து உதவுவேன் தான் அந்தப்பா இது வந்து போய் சேர்க்கும் எங்கள் பிள்ளைகளுக்கு தெரியணும் குறிப்பாக என் மகனுக்கு தெரியணுல்ல என் மகனுக்கு தெரியணும்ல பெரியப்பண்ணா யார் நான் மட்டும் மாவீரன் பிரபாகரன்னு பேரை வச்சுட்டா மட்டும் போதும் அவளுக்கு தெரியணும்ல அது என் தங்கச்சி வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்துச்சு அது வெள்ளக்கார பொண்ணு எங்கள் பிள்ளை எங்கள் தம்பியை கல்யாணம் பண்ணிடுச்சு இலத்த தம்பி அது வந்து பேசுகிறது அண்ணா பையனுக்கு என்னென்ன பேருனா மாவீரன் பிரபாகரன் அண்ணா இமிகிரேஷன் இமிகிரேஷன் என்னவே விட மாட்டேங்கிறா அவனைகிட்ட விட போகிறான் இமிகிரேஷனில் சிக்கலாம் அவ்வளோதான் ஒன்றும் பண்ண முடியாது அது அந்த மாதிரி அது தெரியணும் அப்போ தான் என் பிள்ளைகளுக்கு யார் அவங்க பிரிப்பார் யாருன்னு தெரியணும் தலைவர்னா யாருன்னு தெரியணும் ஒரு இனம் யார் தலைவனே தெரியாமல் தட்டுக்கிட்டு நிற்கிது அதை ஒரு கொடுமை நான் பெருமைக்கு சொல்லலை என் உடன் பிறந்தார்களே மதிப்புமிக்க பெருமக்களே இந்த நாட்டை நான்கு முறை ஐந்து முறை ஆண்ட நிர்வாகத் தலைவர்களைப் போல என் தலைவனுக்கு ஒரு ஐந்து ஆண்டு நிர்வாகம் செய்கிற காலம் மட்டும் இருந்திருந்தால் உலகத்தின் தலை சிறந்த வல்லாதிக்க நாடாக எங்கள் தமிழில் நாட்டை கொண்டு வச்சுருப்பார் சிங்கப்பூர்லாம் பால சிங்கப்பூரை தாண்டி கொண்டு போயிருப்பார் கடைசி வரை ஒரு கெடுவாய்ப்பு போர்க்களத்தில் நிற்கிற போராளி தலைவனாக இருக்க வேண்டியதாக ஆயிடுச்சு விடுதலை அடைந்து ஒரு அஞ்சு பத்து ஆண்டு இருந்திருந்ததுன்னு வச்சுக்கிருங்க அவ்வளோதான் எங்கே கொண்டு விஷயத்திருப்பது அவ்வளவு கனவு அவ்வளவு கனவு வச்சிருந்தார் ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி ஒரு சொல்கிறான்ல உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத பெருங்கனவை நீ சுமந்து நில்லடா அதான் தான் உலகத்தில் எல்லாத்தையும் விட பெரியதுன்றான் அப்படி ஒரு பெருங்கனவை வச்சிருந்தார் தன் இனத்தின் விடுதலைங்கிற ஒரு பெரிய கனவு அது நிறைவேறல அவர் பிள்ளைகள் நாங்களாவது அதை நிறைவேற்றணும் அதுக்கு தான் அரும்பாடு ஆட்டி கொண்டுருக்குறோம் அதில் அவரவர் பங்குக்கு என் தம்பி கருணாசன் சொல்கிறான்ல கெண்ணுக்கு நான் இதை தான் விட்டு போகிறேன் இந்த படத்தை தயாரித்து வைக்கிறது அது மாதிரி நான் அவனுக்கு பெரிய பாடே அந்த இதில் வந்து நான் அவனை பாராட்டினடா அதான் நான் உனக்கு தவிர சொத்து அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதுதான் அதில் என் தம்பி கிட்ட எவ்வளோ பாராட்டினாலும் தகு அது நேர்த்தியாக செஞ்சுருக்கான் சிலது எப்படி செய்கிறன்னு தெரியாது அதை தொடக்கூடாது ரொம்ப உணர்வுபூர்வமானது அதை போய் அது தேவையில்லாத அது வரும் நீங்கள் ஆயிரம் இருந்தாலும் ஒரு கல் எடுத்துருந்தீங்கன்னா ஓடும் நான் உருவத்தில் சின்னதாக இருக்கிற தேன்கூட்டில் ஒரு கல் எடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் தான் ஓடுவிய அது நீங்கள் ஆயிரம் தராக இருந்தாலும் ஓடுவீங்க அது மாதிரி இது ரொம்ப உணர்வுபூர்வமானது அதை தொடும்போது கவனமாக தோணும் இல்லைன்னா சிக்கலாயிடும் அது தேவையில்லாத வந்துடும் அதனால தான் அதை தொடாதீங்க தொட்டால் கவனமாக செய்யுங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது காரணம் அதனால் கவனமாக அந்த விடுதலை போராட்ட வீரர்களை பெருமைப்படுத்துகிற மாதிரி எங்களுடைய மருத்துவர்களை மருத்துவ பிள்ளைகளை பெருமைப்படுத்துகிற மாதிரி இந்த பதிவை என்னுடைய தம்பிகள் கருணாசன் கிட்டும் செஞ்சுட்டாங்கிறதுல எனக்கு பெருமை ஒளிப்பதிவாளர் சிவி சதாசிவோ சி வி சதாசிவோ அந்த கலை இயக்குனர் முஜிபுர் ரஹ்மான் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அப்புறம் அந்த சண்டையெல்லாம் வடிவமைச்சது யாரான்னு கேட்டேன் அவர் பேர் பிரபாகரன்னா அப்போ நல்லா தானே வடிவமை அது இருக்கும் அது அதனால தான் அது சொல்கிறேன் ஈராராஜா வீரராஜ் பத்தாக்குறைக்கு அது எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்கு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பேராதரவு கொடுங்க உலகம் முழுமைக்கும் வாழுகிற என் அன்பு தமிழ் சொந்தங்கள் தாயகத்திலே வாழுகிற தமிழ் உறவுகள் எல்லாரும் இதற்கு முடிந்தவரை இந்த படத்தை பார்த்து உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் அதுக்கு காட்டுங்கள் மற்றபடி படம் வென்ற பிறகு மறுபடியும் ஒரு விழா வச்சு நம்ம மறுபடியும் சந்திப்போம் என்னடா தம்பி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி